பழனி மலை தமிழ்நாட்டில் உள்ள ஒரு புகழ்பெற்ற தெய்வீகத் தலம், முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் ஒன்றாகும். பழனி முருகன் கோவில் மட்டுமல்லாது அதன் மலை மற்றும் சுற்றுப்புறங்கள் பல ரகசியங்களையும் பழமையான கதைகளையும் கொண்டுள்ளன. பழனி மலை ரகசியங்கள். நப்பாஷாண சிலை. பழனி முருகன் சிலை நப்பாஷாணத்தால் ஆனது. நப்பாஷாணம் பலவிதமான ஊடகங்களின் கலவையால் ஆன ஒரு சிறப்பு பொருள். இது மருத்துவ குணங்கள் கொண்டதாக கூறப்படுகிறது. சிலையின் மருத்துவத் தன்மை இன்று வரை ஆச்சரியமாகவே உள்ளது. போகர் சித்தரின் ரகசியம். போகர் 18 சித்தர்களில் ஒருவர் பழனியில் முறைப்படியாக தங்கி நப்பாஷாண சிலையை உருவாக்கினார். போகரின் ரகசிய மந்திரம் மலையில் உள்ள ஒரு குகையில் உள்ளதாக நம்பப்படுகிறது. போகர் தனியாக உருவாக்கிய மருந்துகள் இன்னும் தேடப்படும் முக்கிய பாகங்களாகும். பழனியின் ஆற்றல் மையம். பழனி மலை உலகிலேயே சக்தி வாய்ந்த ஆற்றல் மையங்களில் ஒன்றாக கருதப்படுகிறது. அதனால் இங்கு பூஜை செய்யும் போது மக்களுக்கு ஆன்மீக சக்தி அதிகரிக்கும். மலையின் சில பகுதிகளில் இன்னும் ஆவிகள் இருப்பதாகவும் சிலருக்கு சித்தர்களின் ஆத்ம சாந்தி கிடைத்ததாகவும் கூறப்படுகிறது. தோண்டுபரப்பு மற்றும் புதையல். பழனி மலையின் பல பகுதிகள் இன்னும் தோண்டப்படாத நிலையில் உள்ளன. பழைய சித்தர்களால் பதுக்கப்பட்ட ரகசிய புத்தகங்கள், மருந்துகள் மற்றும் புதையல்கள் உள்ளதாகவும் நம்பிக்கை உள்ளது.